kanni.
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். kanni ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த 2024 ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். kanni அப்படின்னாலே நீங்கள் புத பகவானுடைய ஆதிக்கத்தில் அனுக்கிரகத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். கோச்சாரத்தில் அவர் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சுக்கிரனோட சேர்ந்திருக்கார். இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் அங்கே வர்றார். இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இவங்க எந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க இதையும் கணக்கில் எடுத்துகிட்டு மற்ற கிரகங்களையும் கணக்கில் எடுத்துகிட்டு பார்க்குறோம். என்ன பார்க்குறோம் அப்படின்னா 12ஆம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கிறது. 12ஆம் இடம் அப்படின்னாலே முதலீடு, ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டு. நமக்கு ஏதாவது வருமானங்கள் இருக்குது அல்லது அபரீதமாக பணம் இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறவங்க இந்த மாதம் பண்ணிடுங்க. இது ரொம்ப முக்கியம். இந்த ஆகஸ்ட் மாதங்கிறது தமிழுக்கு ஆடி 16ஆம் தேதியிலேருந்து ஆவணி மாதம் 15ஆம் தேதி வரைக்கும். ஆக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குரிய காலம்தான். ஆக நீங்கள் லோக்கலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரி, அல்லது வெளியூரில் வெளிநாட்டில் முதலீடு பண்ணாலும் சரி, எங்கே பண்ணுறதா இருந்தாலும் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு எனக்கு வருமானங்கள் இல்லை, சம்பாத்தியங்கள் இல்லைங்கிறவங்க பெருசாக கவலைப்பட வேண்டாம். ஓரளவுக்கு கையில் பணம் தனம் லிக்விட் கேஷ் இருக்கிறவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னா என்ன நடக்கும்னா தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. யாருக்கெல்லாம் உண்டுன்னா மனைவி, அப்பா. ஆக அப்பாவுடையக்கு மனைவிக்கு தேவையற்ற செலவினங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அல்லது உடல் ஆரோக்கியம் குறைவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. அதுலேருந்து நம்ம மீண்டு வர்றதுக்கு தான் எதுலையாவது ஒன்றில் நம்ம முதலீடு பண்ணோம்னா இந்த விரயங்கள் நஷ்டங்கள் தவிர்க்கப்படும், வைத்திய செலவுகள் குறைக்கப்படும். அதுக்காகத்தான் இந்த கருத்துக்களை நம்ம சொல்கிறோம். இந்த மாதம் உங்களுடைய வருமானங்கள் பரவாயில்ல, செலவினங்களும் அதிகமாக இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்கும்? நல்லா இருக்குது. உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை குரு, செவ்வாய், சனி அத்தனை கிரகங்களும் பார்க்குறாங்க. பொதுவாகவே லைஃப்பில் நமக்கு கிரகங்கள் சாதகமாக இருக்கும்போது நம்மளும் பெரிய லெவலில் நம்முடைய முயற்சிகளை டெவலப் பண்ணணும், அப்டேட் பண்ணணும். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் கிரகங்கள் இருக்கிறது. எந்த அளவுக்கு நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறீங்களோ, அப்டேட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. அதனால் இந்த மாதத்தில் நீங்கள் உங்களை நிறைய டெவலப் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் எதிர்பாராத பயணம் இருக்குது. அந்த பயணத்தால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. நீங்கள் ஃபர்தராக மேலே படிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது பார்ட் டைமாக படிக்கலாம், ஆன்லைனில் படிக்கலாம், கரஸில் படிக்கலாம், ஜூமில் படிக்கலாம். தேடுதல் என்பது இந்த மாதம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எந்த அளவுக்கு சர்ச் பண்ணுறீங்களோ, எந்த அளவுக்கு தேடுதல் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களை நீங்கள் பெரிய லெவலில் அப்டேட் பண்ணுறதுக்கான மாதமாக இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் உறவுகளால் நமக்கு நன்மை. குறிப்பாக நம்முடைய இளைய சகோதர சகோதரிகளாகட்டும், நெருங்கிய உறவுகளாகட்டும், எனி இன்லாஸ் எந்த உறவுகளாக இருக்கட்டும், இந்த மாதம் நம்மளுடைய அட்டாச்மெண்ட் அதிகமாக இருக்கும். அவர்களால் நமக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு எதிர்பாராத பயணம், பயணத்தால் நன்மை, இதுவும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு அந்த மாற்றத்துக்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகும். அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக உங்களுடைய சொத்துக்கள் விற்காமல் இருந்தது, லேண்ட் எதுவும் சேல் ஆகாமல் இருந்தது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் லேண்டு நல்ல விலைக்கு போகும். நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் மட்டுமல்ல, அது நமக்கு நன்மையாகவும் நடக்கும். இது அத்தனையும் இந்த மாதம் உண்டு. இந்த மாதம் விற்பதற்கு மட்டும்தானா, வாங்குவதற்கு இல்லைன்னா கண்டிப்பாக வாங்குவதற்கும் உங்களுக்கு யோகம் இருக்குது. இதெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து யாருக்கெல்லாம் விற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கோ விற்பதற்கும், வாங்குவதற்கான சோர்ஸை சொல்லவங்களுக்கு வாங்குவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய கல்வி, அதாவது அண்டர் எஜுகேஷனும் சரி, ஹையர் ஸ்டடியும் சரி, ரெண்டுமே நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் அப்பாவுடைய அன்பு, ஆதரவு இதையெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் 16ஆம் தேதிக்குள்ளே அதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் நான் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கேன், என்னுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குமா அப்படின்னா உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் கம்மி. நீங்கள் ஏதாவது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் சுமார். நீங்கள் ஏதாவது சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இது அத்தனையும் இந்த மாதம் நார்மலாக தான் இருக்கும். ஆனாலும் உங்களுக்கு நஷ்டம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த kanni rasiயில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது சுமார். பெரிய லெவலில் விட்டதை பிடிக்கும்னு ஆசைப்படாதீங்க. இந்த மாதம் அதுக்கான கிரக நிலைகள் உங்களுக்கு இல்லை. நீங்கள் சமுதாயத்தில் நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கூடும், வருமானங்கள் நார்மலாக இருக்கும். அரசியல் வாழ்க்கை ரொம்ப கவனம். இந்த மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் எதிரிகளால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள், தேவையில்லாத சூழ்நிலைகள், அசிங்கங்கள், அவமானங்கள் உண்டு. இந்த மாதத்தில் kanni rasiயில் பிறந்தவங்களுக்கு, விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கவனம். இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்திலே சனி அவர் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்படி இருந்தாலே யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு change of profession, change of places and change of companies, இது அத்தனைக்குமே பாசிபிலிட்டிஸ் உண்டு. நான் பார்க்கும் வேலையை விட்டு வேறு கம்பெனி மாறணும், பேப்பர் போடணும், சுவிட்ச் ஓவர் ஆகணுங்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ உங்களுக்கு சர்வீஸ் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. உங்களுடைய வேலையில் ப்ரொமோஷன் எது பார்த்தீங்கன்னா கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் எது பார்த்தாலும் கிடைக்கும், இன்சென்டிவ் எது பார்த்துட்டு இருக்கிறவங்க, வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. வேலையில் உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு கோஆப்ரேஷன் பண்ணுவாங்க.
உங்களுடைய கொலீக்ஸும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட் பண்ணுவாங்க. இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, government sector, private sector, any other செக்டாரில் இருந்தாலும் உங்களுக்கு இந்த மாதம் கரியரை பொறுத்த வரைக்கும் பெருசாக ஒன்றும் பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. நீங்கள் ஏதாவது வேலைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்கன்னா செலக்ட் ஆவீங்க. அதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் லோன் அப்ளை பண்ணியிருக்கேன் கிடைக்குமானா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு. அப்படியே கிடைச்சாலும் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்பு அந்த பணத்தை வச்சு கிடையாது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்க்குற போது அந்த பிஸ்னஸ் நார்மலாக இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப் போட்டு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா பார்ட்னர் லாபம் அடைவார், அல்லது அவருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. நீங்கள் ஃபர்தராக செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். யாரெல்லாம் இது வரைக்கும் திருமணம் நடக்கலையோ திருமணத்துக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு. நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா பண்ணலாம். பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கீங்கிறவங்களுக்கு நீங்கள் அது வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு நார்மலாக உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மை, அது மட்டும் இல்லை எதிர்பாராத நட்பு வட்டாரம் அவர்களால் நன்மை, குறிப்பாக அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் சகாயம், இது அத்தனையும் இருக்குது. லைஃப்பில் உங்களுக்கு எப்போயெல்லாம் மனக்குழப்பங்கள் இருக்கோ அப்போயெல்லாம் தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க. ஸோ இந்த மாதம் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியினுடைய வழிபாடும் பெருமாளையும் பிரதானமாக தரிசனம் பண்ணுங்கள். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. குறிப்பாக விநாயகரை வழிபாடு பண்ணுங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் தீரும், வெற்றிகள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.